காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் குன்னம், சேந்தமங்கலம், மொளச்சூர், திருமங்கலம், பிச்சிவாக்கம் ஊராட்சிகளில் அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சிங்கிலிபாடி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் புதிய அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றதில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். அப்போது இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான மானந்தபுரம் கே. பழனி, மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனு ஆதி, ஒன்றிய செயலாளர் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு எறையூர் இ பி முனுசாமி, கிழக்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி வி திருமால், கிளை கழக செயலாளர் குன்னம் கே. சங்கர், ரவிச்சந்திரன், பழனி, பிரகாஷ், முருகானந்தம், சண்முகம், உதயசங்கர், முருகப்பன், நிர்வாகிகள் ருக்மாங்கதன், சசிகரன், சேந்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவரும் ஒன்றிய இளைஞரணி செயலாளருமான சார்லஸ், சேந்தமங்கலம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜானகி செல்வம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேந்தமங்கலம் ஜாக்குலின் அன்பானந்தம், ஊராட்சி இளைஞரணி செயலாளர் சரண்ராஜ், சேந்தமங்கலம் கிளை செயலாளர்கள் சின்ராஜ், முருகானந்தம், மைக்கேல், லட்சுமணன், புருஷோத்தமன், ராமன், ஏழுமலை, ஜபராஜ், ராமானுஜபுரம் கிளை செயலாளர் ஆண்டியப்பன், ஜம்போடை கிளை செயலாளர்கள் எஸ். திருமால், வெங்கடேசன், முகுந்தன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற தலைவர் மொளச்சூர் டி. முத்து, ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் என் டி சரவணன், மொளச்சூர் கிளை செயலாளர் காதர் பாட்ஷா, திருமங்கலம் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பிச்சிவாக்கம் கிளை செயலாளர் எஸ். சந்திரன் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஏழை எளிய மக்களுக்கு திட்டங்களை கொடுத்து கழகத்துடைய பொதுச்செயலாளராக பொறுப்பேற்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக உருவாக்கப்பட்டு வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெறுகின்ற உரிமை உரிமை சீட்டு வழங்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கட்சி செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி எஸ் அவர்களை இந்த சிறந்த நிகழ்ச்சியை வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் அமைப்பு செயலாளரும் முன்னாள் உத்தரவு சட்டமன்ற உறுப்பினரும் காஞ்சிபுரம் போந்து ஊராட்சி மன்ற தலைவரும் இந்நாட்டுக்கோட்டை பெண்ணூர் ஒன்றிய உறுப்பினரான அருமை சகோதரர் எஸ் செந்தில் போன்ற செந்தில் எம்காம்பிஎல் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஒன்றிய கழகத்தின் மேற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர்.
எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும். உங்கள் பாதம் பணிந்து கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நம்முடைய மாவட்ட செயலாளர்.
முப்பத்தி ஒரு நாளில இந்த மனுவுக்கெல்லாம் நாங்கள் தீர்வு காண்போம்னு சொன்னார். பொட்டி வச்சாரா? நீங்களும் போட்டீங்களா? ஒண்ணும் வேணாம், அந்த மனு வேணாம், அந்த பொட்டி முகத்தை காட்ட சொல்லுங்க போதும். இப்ப எங்க இருக்குது பொட்டி முகத்தை காட்ட சொல்லுங்க. திறக்கவே இல்லை. ஏன்னா எப்படி விதவிதமா பொய்யை சொன்னாரு தெரியுமா? அன்னைக்கு இதே குன்னம் ஊராட்சியில உட்கார்ந்துகிட்டு, சகோதரிகளே நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளா நான் உயர்த்தி கொடுப்பேன். மயிரை புட்டிக்கு கொடுத்தார். என்னடா கொடுத்தீங்க? நூறு நாள் இப்ப வேலை வாய்ப்பு நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தி கொடுத்தீங்களா? சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கிறேன் நீங்க கொடுத்தீங்களா? கொடுக்கலையே. செஞ்ச வேலைக்கு துட்டு கொடுக்கலங்க. நூறு நாள் வேலைக்கு செஞ்ச வேலைக்கு காசு கொடுக்கல. இந்த ஆட்சியில மூணு மாசமா பாக்கி இருக்கு. இதுல வேற பத்தாத்துக்கு வேற காலையில ஏழு மணிக்கு ஓடணும், கைரேகை வைக்கணும், போட்டா எடுக்கணும், ரெண்டு மணிக்கு ஒரு வாட்டி போட்டா எடுக்கணும், கைரேகை வச்சுட்டு வீட்டுக்கு வரணும். இது வேலையா? இது நாலு மணிக்கு விடுறாங்களாமா? நாலு மணிக்கு விடுறாங்க. அதுக்கப்புறம் சொன்னாரு, பொங்கல் பண்டிகைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடப்பாடியார் கொடுத்தாரு, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் போதுமா? பொங்கலை கொண்டாட முடியுமா? ஏன் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய போட்டு ஐயாயிரம் ரூபாயா கொடுக்க கூடாதான்னு கேட்டாரு. இந்த ஊர்ல தான் கேட்டார். ஆமா, இந்த ஊர்ல தான் சொன்னார். ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட ஆயிரத்தி ஐநூறு போட்டா நாலாயிரம் தான் வரும். அவர் என்னன்னாரு, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்டார். இன்னைக்கு நாங்க கேட்கிறோம், முதலமைச்சரை வந்திருக்கிறல்ல, நீ வந்து இன்னைக்கு வந்து அந்த ஐயாயிரத்தை கொடுத்துருக்கலாம்ல, யார் விட்டு பணம்? மக்களுடைய வரி பணம் தானே, கொடுக்க வேண்டியது தானே. ஏன் எங்க அண்ணன் எடப்பாடியார் கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தா கூட போதுமே, நீ ஆயிரம் ரூபாயை கொடுத்து மக்களை ஏமாத்தி இருக்கிறிய, நீ நல்லா இருப்பியா? உன் குடும்பம் நல்லா இருக்குமா? நீ மக்கள் சாபம் என்றாங்க. நாங்க இல்ல, மக்கள் சாபம் விடுறாங்க. நீ அது மட்டும் இல்ல, இந்த மகளிர் சுய உதவி குழு எல்லாம் பார்த்து பேசினார் முதலமைச்சர். அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் என்ன தெரியுமா சொன்னாரு? சகோதரிகளே, நீங்கள் வாங்கிய மகளிர் குழு வாங்கிய கடனை அத்தனையும் நான் ரத்து செய்வேன். நீங்க வந்து முப்பத்தி நாற்பத்தி ஒரு மாசம் ஆகுது ஆட்சிக்கு வந்து, இன்னும் அந்த கடனை ரத்து செய்த பாடு இல்லை, ஒண்ணும் இல்லை. ஏதாவது பண்ணியிருக்கிறாரா?
கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்பேன்னாரு. அதை கூட ஒரு பத்திரிகைக்காரன் கேட்டான், எப்படிங்க கொடுப்பீங்கன்னு. கேஸ் சிலிண்டர் போறதே நூறு ரூபாய் கொடுத்துட்டு போவாங்க. எவன் வந்து கொடுக்குறான் இன்னைக்கு? எனக்கா நூறு ரூபாய் மானியம் உங்களுக்கு வருதா?
நம்ம தான்
அதுவும் பொய். நீட்டு தேர்வை ரத்து செய்வேன்னாரு, செஞ்சாரா? அதுவும் செஞ்ச பாடு இல்லை. என்னதான் அவர் செஞ்சார்? முதலமைச்சர் வந்து என்னதான் செஞ்சார்? ரெண்டு வேலையை செஞ்சார். ஒண்ணு, ஊர்ல வந்து பொம்பளைங்க குடும்பத்தை ரெண்டா பிரிச்சார். தகுதி இருக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு ஆயிரம், தகுதி இல்லாத குடும்ப தலைவிக்கு ஒண்ணும் கிடையாது, பிரிச்சார். அது இல்லாம இன்னொன்னு சொன்னாரு, மகளிருக்கு பஸ்ல இலவசம்னாரு. அதுக்கு ஒரு லிப்ஸ்டிக் அடிச்ச பெயிண்ட் அடிச்ச வண்டி ஒண்ணு, டப்பா வண்டி ஒண்ணு வரும், அதுல வந்தா நீங்க ஏறலாம். அந்த வண்டி நம்ம ஊருக்கு வருமா வருதான்னு தெரியல, பஸ்ஸே வரல, அது வேலை முடிஞ்சிச்சு.
இங்கே பஸ்ஸே வரல.
அதுதான் இந்த ஆட்சி, திமுக ஆட்சி இதுதான். அதுதான் நான் சொன்னேன், மோடி மஸ்தான் வேலையை செய்யக்கூடியவர் மு க ஸ்டாலின். அன்னைக்கு உங்களை ஏமாத்தினார், ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தார். இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தவரு மக்களை பத்தி சிந்திக்கல, தன்னுடைய குடும்பத்தை மட்டும்தான் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
அப்படியே வச்சிரு, அப்படியே ஓரம் வச்சிரு, ஓரம் வச்சிரு, ஓரம் வச்சிரு, வா, ஓரம் வச்சிரு, ஓரம் வச்சிரு.
இல்ல அந்த கொம்புக்கே போய் நான் தெரியுது, அதனாலதான் அதுவும் விழுது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி. சொன்னதை செய்யணும், செய்யாம எதுக்கு?
முதல் காசு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இரநூறுவா தான் வருது, அதுவும் செய்யலை. பஸ் பாஸ்னா எதுவும் செய்யல.
ஒண்ணு இல்லைங்க, அண்ணன் பேசும்போது சொன்னாரு, கொரோனா காலம், அந்த கொரோனா காலத்துல மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, நம்ம ரேஷன் கடையில போனா இலவசமா அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், பாமாயில் வாங்கணும், சர்க்கரையை கொடுத்தாரு எடப்பாடியார். பதினோரு மாசம் கொடுத்தாரா இல்லையா ரேஷன் கடையில? இன்னைக்கு நீங்க போங்க ரேஷன் கடைக்கு, கையில காசு எடுத்துக்கிட்டு போங்க, போய் கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அரிசி மட்டும்தான் இருக்கும், பருப்பு கேட்டா இல்லைன்னு, பாமாயில் கேட்டா இன்னும் பத்து நாள் பொத்து வாங்குவாங்க, சர்க்கரை கேட்டா அடுத்த வாரம் வாங்குவாங்க, கெரோசினி கேட்டா நாங்களாம் அந்த கெரோசினை பார்த்ததே இல்லை, இதுவரை கடைக்கு வந்து நான் அதை பார்க்க கூட இல்லை, அதை போய் ஏயா கேட்கிறேன்னு கேட்போம்.
பாமாயில்
பணம் கொடுத்து வாங்குவதற்கு கூட இன்னைக்கு ரேஷன் கடையில பருப்பு இல்லை, பாமாயில் இல்லை. ஆனா அண்ணா திமுக ஆட்சியில இலவசமா கொடுக்கும் போது அத்தனை மக்களுக்கும் பாமாயில கொடுத்தோம், கெரோசின் இது கொடுத்தோம், பருப்பு கொடுத்தோம், எல்லாமே கொடுத்தோமே அன்னைக்கு. நீ ஏன் உங்களால முடியல? நிர்வாக திறமை இல்லை. நீ நிர்வாக திறமை இல்லாத காரணத்தினால இன்னைக்கு மக்களை வந்து காப்பாற்ற முடியாத ஒரு அரசாக இன்னைக்கு இந்த அரசு இருந்துகிட்டு இருக்கு. ஆகவே சிந்திச்சு பாருங்க, நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்து மீண்டும் அவங்க ஏமாத்த வருவாங்க. அவன் சாதாரண ஆள் இல்லை. யாரு? கருணாநிதியினோட புள்ள கூட இப்ப பேர ஒருத்தவன் சேர்ந்து இருக்கிறான். சாதாரண குடும்பம் இல்லை அந்த குடும்பம். உங்களை ஏமாத்துறதுக்குன்னா அந்த குடும்பம் அடுத்த ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு வருவான். அதனால நீங்கெல்லாம் தைரியமா இருங்க.
அந்த வேஷத்துக்கெல்லாம் நீங்க வந்து உட்படாதீங்க. தமிழகத்தில் ஒரு நல்ல ஆட்சி வேண்டும், மக்களுக்கு திட்டங்கள் வேண்டும் அப்படின்னா மீண்டும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைவதற்கு நீங்கெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இங்கே நம்முடைய கிளை
கருணாநிதியினுடைய சொந்த மச்சான், அதாவது அவங்க பொண்டாட்டியோட தம்பி பாத்தியா? அப்போ கருணாநிதி ஸ்டாலின் குடும்பம் என்ன செய்யும் அந்த மக்களுக்கு? சொந்த மச்சானையே காப்பாற்ற முடியாத ஒரு இது. அதனால அது பிடிக்காம அதுக்காக ஓட்டு போட்டதுக்கு மனம் வருந்தி திருந்தி இவர் வந்து நம்முடைய க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முன்னிலையிலும் நம்முடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவரை வெற்றி பெற வைப்போம் என்று சபதம் பேர்த்து இங்கே வந்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, எவ்வளவு பெரிய எதிரி வந்தாலும் நம்ம வந்து ஜெயிச்சு இந்த கவுன்சிலை நம்ம மீட்டெடுக்கிறோம். மீண்டும் இது அதிமுக கோட்டையாக மாற்றுகிறோம். நன்றி, வணக்கம். இப்போது நம்முடைய அக்கா
பாப்பா அதை சொல்லிட்டேன். ஆறு ஊராட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு உறுப்பினர்களுக்கு உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி நம்முடைய ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அன்பு சகோதரர் சிங்கல்பாடி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் வழக்கறிஞர் புந்தூர் எஸ் செந்தில்ராஜன் அவர்கள்.
ஒரு திமுக ஆட்சி, அதாவது இருபத்தி இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி ஆட்சி மாரி ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துக்குது. அதுங்கிட்ட மாட்டிக்கிட்டோம். மாட்டிக்கிட்டு இது எதுவுமே செய்ய முடியாம இன்னைக்கு வந்து மக்கள் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நினைச்சாங்க மக்கள் திமுக ஆட்சிக்கு வந்தா நமக்கு வந்து மகளிர் குழு வாங்கிய கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க, கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் வரும், பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிடுவாங்க, நீட்டு தேர்வை ரத்து செஞ்சிடுவாங்க, அதே போல நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி கொடுத்துருவாங்க, சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பாங்க, ஓஏபி பென்ஷன் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க அப்படிலாம் நினைச்சு ஓட்டு போட்டு வர வச்சோம். இன்னைக்கு வந்த சண்டால பாவிங்க இன்னைக்கு மக்களை பத்தி சிந்திக்கல, இந்த மக்களை பத்தியே சிந்திக்கல. இந்த மக்களுக்கு தேவையான கொடுத்துருக்கிறாங்களா சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஒன்று எதுவும் கிடையாது. கேட்டா ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுத்திருக்கிறேன்றார். அதுவும் தகுதி இருக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு தானா, மீதி பேருக்கு இல்லையா? நீங்களா கவலையே படாதீங்க. முப்பத்தொன்பது நாற்பது மாசம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு இருபது மாசம் தைரியமா இருங்க. மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி வரும். எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய், குடும்ப தலைவி அத்தனை குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு அண்ணன் எடப்பாடியார் தயாராக இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த ஆட்சி நடந்துக்குது. எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை, கொலை கொள்ளை இதுதான் இந்த ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கே தவிர மக்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு பணி. இன்னைக்கு நாங்க வரும்போது இப்ப இந்த வழியில வந்தோம், எப்படி ஒரு மோசமான சாலை தெரியுமா? இந்த சாலையெல்லாம் இந்த அளவுக்கு மோசமா இருப்பதற்கு காரணம் என்ன? ஒரு நிர்வாக திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டு இருப்பதனால். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த போது கொரோனா காலத்துல மக்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். அன்னைக்கு இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா பத்தாது, ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு முதலமைச்சராக வந்தவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் இருந்தானா ஒரு நூறு நாள் வேலை பாவம், நீங்க எல்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து நூறு நாள் வேலைக்கு போனா கூட ஆளை பார்த்து பார்த்து காடு போடுறாங்க, போனா சம்பளமும் நிறுத்தி போடுறாங்க, எதுவுமே இல்லாம இன்னைக்கு வேதனைப்பட்டிருக்கிறோம். ரேஷன் கடைக்கு போனா பருப்பு இல்லை, பாமாயில் இல்லை, எதுவுமே இன்னைக்கு இந்த கடையில ரேஷன் கடையில இல்லை. கரண்ட் பில்லு கட்ட போனா மூணு மடங்கு கரண்ட் பில்லு ஏறி போச்சு. அதிமுக ஆட்சியில அம்மா ஆட்சியில நூறு யூனிட் மின்சாரம் இலவசமா கொடுத்தோம். ஆனா இன்றைக்கு இந்த ஆட்சியில மூணு மடங்கு கரண்ட் ஏறி போயிருக்கு, கரண்ட் பில்லு ஏறி போச்சு. எல்லாம் ஆடி மாசம் வந்து ஆடி தள்ளுபடி வரும்னு பார்த்தா திமுக ஆட்சியில இன்னைக்கு வந்து திரும்ப மூணு மடங்கு கரண்ட் பில்லு ஏறி போச்சே தவிர எதுவும் குறைஞ்ச பாடு இல்லை. ஏதாவது ஒரு வகையில மக்களுக்கு குறைவு ஏற்பட்டிருக்குதா? ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மா ஆட்சி காலத்துல கேபிள் டிவி நம்ம கொடுத்தோம். அரசு கேபிள், அம்மா கேபிள் டிவின்னு கொடுத்தோம். நூறு ரூபாய் பணம் கட்டி எல்லா படத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த ஆட்சியில இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபாய் கொடுத்தாதான் கேபிள் டிவியை பார்க்க முடியுது. ஆகவே இப்படிப்பட்ட ஆட்சி நமக்கு தேவைதானா என்பதை சிந்தித்து பாருங்க. வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை தேடி தாருங்கள் தாருங்கள் என.